இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விஜயா வீட்டில் வந்து பாம்பு வந்த விஷயத்தை பார்வதி சிந்தாமணியிடம் சொல்ல, அவர்கள் இது தெய்வ குற்றம், இதனால் வீட்டில் வந்து பிரச்சனை வரும், சண்டை வரும் என்று பயமுறுத்துறாங்க. இதற்கு குல தெய்வம் கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்யுமாறு சொல்கிறார்கள். இதனை வந்து வீட்டில் இருக்கிறவங்களிடம் விஜயா வந்து சொல்கிறார். மேலும் எல்லாருமே செல்ல வேண்டும் என சொல்ல முதல்ல மனோஜ், ஸ்ருதி, ரவி தயங்குறாங்க. பிறகு இதன் சாட்டாக வந்து தீபாவளியை பாட்டி ஊரில் கொண்டாடலாம் என்று சொல்ல சம்மதிக்கிறார்கள். அந்த நேரம் முத்து எனக்கும் வந்து ஒருத்தங்க வீட்டில் பாம்பு வந்தால் ஒரு ரகசியம் வெளியே வரப்போகுது என்று அர்த்தம் என்று சொன்னாங்க. அப்படி யாருக்கும் ஏதும் ரகசியம் இருந்தால் சொல்லுங்க என்று சொல்ல ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறார். இதை தொடர்ந்து ஸ்ருதியின் அம்மா ரோஹிணிக்கு கால் பண்ணி பணத்தை கேட்க அவர் கொஞ்சம் வந்து டைம் தருமாறு சொல்ல, இந்த விஷயத்தை உன்னுடன் வந்து வீட்டில் சொல்லி விடுவேன், பிறகு உன் மாமியார் வந்து என்ன பண்ணுவாங்கன்று தெரியும் தானே அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ரோஹிணியை மிரட்டுகிறார். அதுக்கு பிறகு ஸ்ருதியின் ரெஸ்டாரண்ட்டுக்கு கோகிலா அவருடைய நண்பியுடன் வர அங்கு மீனாவும் பல கூடையுடன் வருகிறார். அதனை வந்து ஸ்ருதி வந்து முன்பக்கத்தில் ஷோஃபுக்கு வந்து வைக்கிறார். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனை பற்றி கோகிலா மீனாவிடம் விசாரித்ததோடு அவருடைய நண்பியிடம் வந்து மீனா முத்து பற்றி சொல்கிறார். மேலும் வந்து அவருடைய நண்பி வந்து அப்பார்ட்மெண்ட் வைத்துள்ளதால் அங்கு உள்ளவர்களுக்கும் பூ கொடுக்க ஏற்பாடு செய்கிறார். அந்த நேரத்தில் அவர் நாங்கள் வீடு மட்டுமில்லை, வீட்டுக்கு தேவையான பொருட்களும் கொடுக்குறோம், அதனை வாங்கணும்னு சொல்ல மீனா உடனே அந்த ஆர்டரை மனோஜுக்கு கொடுக்குமாறு சொல்கிறார். இறுதியில் இதனை அவதானித்த வந்து ஸ்ருதி, ரோஹிணி மனோஜ் உங்களுக்கு நல்லது நினைக்கிறதில்லை, ஆனால் நீங்கள் உண்மையிலேயே நல்லவங்க என்று சொல்ல இந்த விஷயம் யாருக்கும் சொல்ல வேணாம் என்று மீனா சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.